இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு, இரண்டாம் உலகப் போர் அந்த காலகட்டங்கள்ல ஒரு வருடம் கார்த்திகை தீபம் ஏற்றப்படவில்லை. கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்ற மதவெறி சக்திகள் எல்லா வகையிலும் முயல்கிறது. ஆனா நேரடியா ஏன் ஆஹ் நீதிமன்றத்தையோ நீதிபதியையோ ஏன் நேரடியா சு வெங்கடேசன் அவர்கள் விமர்சனம் பண்ணல அப்படின்னா, அவருக்கு தெரியும் அவர் எம்பி பதவிக்கே பெரிய ஆப்பாயிரும். தர்கால போய் தீபத்தை ஏற்ற கிடையாது. அங்க இருக்கிற தர்கால இருந்து ஒரு நூறு அடி அறுபது அடிக்கு அப்புறம், அதாவது தூரமா இருக்கக்கூடிய மலை உச்சியில இருக்கக்கூடிய ஒரு கார்த்திகை தீப தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்ற போறோம். அதாவது திருப்பரங்குன்றம் மலையில அசைவ உணவை, அதாவது திரு எம்பி நவாஸ்கனி அவர்கள் வந் அவர் கூட வந்தவங்க அசைவ உணவை உண்டு அதை புகைப்படமா நவாஸ்கனி தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவு செய்த பின்புதான் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரமே மிகப்பெரிய அளவில் வெடிச்சது. இந்து மதத்தையும் இந்துக்கள் மனம் புண்படும்படியும் நடந்து கொண்டால் நாம் ஆட்சிக்கு வர முடியாது, நாம் வெற்றி பெற முடியாது என்பதை நன்கு உரு உணர்ந்துதான் முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்துக்கள் மீது ஒரு சாஃப்டா அவங்கள விமர்சனம் பண்ணாம அந்த கடிவாளம் போட்டு வச்சிருக்காரு. அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் சுமார் அறுபது ஆண்டு கால போராட்டம். ஆஹ் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது இரண்டாம் உலக போர்களுக்கு போருக்கு முன்பு, நம் சுதந்திரத்திற்கு முன்பு, ஆஹ் அதிகமாவே சொல்லலாம், எழுபது ஆண்டுகளுக்கு கூட சொல்லலாம். கார்த்திகை தீப தூண், அதாவது மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீப தூண்ல வந்து கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. இரண்டாம் உலக போருக்கு பின்பு, இரண்டாம் உலக போர் அந்த காலகட்டங்கள்ல ஒரு வருடம் கார்த்திகை தீபம் ஏற்றப்படவில்லை. அதன் பின்பு எல்லாமே பாத்தீங்கன்னா மேல திரும்ப ஏற்ற முடியாத ஒரு சூழல். தொடர்ந்து ஆஹ் அந்த உச்சி பிள்ளையார் கோயில் மேலே தொடர்ந்து கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. இந்த திரும்ப வந்து தொடர்ந்து இந்து அமைப்புகள் எப் அதாவது பாரம்பரியமாக சுமார் ஆஹ் அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்பாக ஏற்றப்பட்டு வந்த கார்த்திகை தீப தூணில் ஏற்றப்பட வேண்டும் என்று தொடர்ந்து இந்து அமைப்புகளும் பாஜகவும் தொடர்ந்து போராடி வந்த நிலையில இப்ப நீதிமன்றம் ஆஹ் திரு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மேலே கார்த்திகை திருப்பரங்குன்ற மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீப தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றலாம் அப்படின்ற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இந்த தீர்ப்பு வந்த ஒரு சில நிமிடங்கள்ல மதுரை எம்பி திரு சு வெங்கடேசன் அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போடுறாரு. கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்ற மதவெறி சக்திகள் எல்லா வகையிலும் முயல்கிறது. அதாவது பாத்தீங்கன்னா அவர் பதிவு போடுறாரு, அது யாரை குறிப்பிடுறாருன்றது அதுல மென்ஷன் பண்ணல. நீதிமன்றத்தை குறிப்பிடுறாரா நீதிபதிகளை குறிப்பிடுறாரான்னு சொல்லிட்டு. அதுல மதவெறி அரசியலை எந்த நாற்காலியில் அமர்ந்து அமல்படுத்தினாலும் அதை முறியடிக்கும் வலிமை தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற சக்திகளுக்கு உண்டு. எந்த நாற்காலியில் அமர்ந்து என்ன சொல்றேன்னா, திரு நீதிபதி அந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதியைத்தான் மறைமுகமா விமர்சனம் பண்றாரு. ஆனா நேரடியா ஏன் ஆஹ் நீதிமன்றத்தையோ நீதிபதியையோ ஏன் நேரடியா சு வெங்கடேசன் அவர்கள் விமர்சனம் பண்ணல அப்படின்னா, அவருக்கு தெரியும் அவர் எம்பி பதவிக்கே பெரிய ஆப்பாயிரும். அதனாலதான் சுத்தி வளைச்சு ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். இதே சு வெங்கடேசன் அவர்கள் கார்த்திகை தீப தூணில் ஏதாவது தர்கால போய் தீபத்தை ஏத்த கிடையாது. அங்க இருக்கிற தர்கால இருந்து ஒரு நூறு அடி அறுபது அடிக்கு அப்புறம், அதாவது தூரமா இருக்கக்கூடிய மலை உச்சியில இருக்கக்கூடிய ஒரு கார்த்திகை தீப தூண்ல கார்த்திகை தீபம் ஏத்த போறாங்க. கார்த்திகை தீப தூண்ல கார்த்திகை தீபம் ஏத்துறது மத கலவரத்தை உண்டு பண்றதுன்னு சொல்ற இதே சு வெங்கடேசன், அதாவது திருப்பரங்குன்றம் மலையில அசைவ உணவை, அதாவது திரு எம்பி நவாஸ்கனி அவர்கள் வந் அவர் கூட வந்தவங்க அசைவ உணவை உண்டு அதை புகைப்படமா நவாஸ்கனி தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவு செய்த பின்புதான் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரமே மிகப்பெரிய அளவில் வெடிச்சது. அதுக்கப்புறம் தான் ஆஹ் முருக பக்தர் மாநாடு எல்லாமே நடந்தது. இதே சு வெங்கடேசன் கார்த்திகை தீப தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றினால் மத கலவரத்தை உண்டு பண்றார்கள் அப்படின்ற கருத்தை பதிவு பண்ணக்கூடியவர் ஏன் அன்று நவாஸ்கனி அவர்கள் அவர் கூட வந்தவர்கள் அசைவ உணவு, அதாவது புனித தலத்தில் ஒரு புனித தலத்தில், அதாவது முருகன் சைவ கடவுள், அப்படி சைவ கடவுள் இருக்கக்கூடிய ஒரு புனித தலத்தில் அசைவ உணவு சாப்பிட்டு அதை புகைப்படமாக வெளியிட்டதை அது மதக்கலவரத்தை தூண்டுவது இல்லையா? அப்போது எங்கே சென்ற அவர் அவர் எம்பி தானே, அவர் வீட் அவர் வீட்டுல இருந்து திருப்பரங்குன்றம் கோயில் எவ்வளவு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இது நடக்குது. அன்று கண்டிச்சாரா? இது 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 மதவெறியை தூண்டுறது இல்லையா? அது மட்டும் இல்ல, சு வெங்கடேசன் வந்து முருக பக்தர் மாநாடு முடிஞ்ச உடனே என்ன சொல்றாருன்னா, அதாவது முருக பக்தர் மாநாடுல அங்க உள்ள இந்து முன்னணி தலைவர்கள் பேசுறாங்க. அதாவது மலை மேல இருக்கிற திருப்பரங்குன்றம் மலை மேல இருக்கிற தர்கா வெறும் கட்டிடம் தான், அது சிக்கந்தர் தர்கா கிடையாது, உண்மையான தர்கா கோரிப்பாளையத்துல இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. இதை குறிப்பிட்டு என்ன சொல்றாருன்னா சு வெங்கடேசன் அடுத்த ஒரு நிகழ்வுல, இதை தீர்மானமாக நிறைவேற்ற இந்து முன்னணியரை இதுவரை ஏன் காவல்துறை கைது செய்யப்படவில்லைன்னு கேட்கிறாரு. இதவே தான் இன்றைக்கு மக்கள் கேட்கிறாங்க. நீதிமன்றத்தையும் நீதிபதியையும் அவமதிக்கும் வகையில் எந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டு என்ற வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரு. அதாவது மத கலவரத்தை அந்த கார்த்திகை தீப ஏத்தின தீ, ஆனா நீதிமன்றத்தையும் நீதிபதியும் நேரடியாக கொடுக்க மறைமுகமா கூறாரு. ஏன் இதுவரை சு வெங்கடேசனை கைது செய்யப்படவில்லை என்கின்ற கேள்வியை முருக பக்தர்களும் மக்களும் இன்னைக்கு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. குறிப்பா சு வெங்கடேசனுக்கு வந்து ஓட்டு போட்ட இந்துக்கள், அதாவது இன்னைக்கு வந்து ஆஹ் கோயம்புத்தூர் அப்படின்னீங்கன்னா நீங்க ஒரு அது வந்து ஒரு தொழில் நகரம், சென்னை ஒரு தொழில் நகரம். ஆனா மதுரைன்றது ஒரு ஆன்மீக பூமி. இங்க வந்து முக்கியமா இருக்கக்கூடிய வந்து ஒரு சுற்றுலா தலமாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், திருப்பரங்குன்றம் கோவில், அழகர் கோவில், பாண்டி கோவில், இப்படி இது வந்து ஒரு ஆன்மீக பூமி. இந்த ஆன்மீக பூமியில தொடர்ந்து இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற சு வெங்கடேசனுக்கு வாக்களித்த அனைவருமே ஒரு ஆன்மீகவாதிகள். திமுக என்கின்ற குதிரை மேல சவாரி செஞ்சுக்கிட்டு ரெண்டு முறை இந்த சு வெங்கடேசனை வெற்றி பெற்றதுக்கு இன்னைக்கு ஒவ்வொரு இந்துக்களும் சிந்திக்க வேண்டும். க தொடர்ந்து அதாவது இங்க உள்ள இந்துக்கள் வாக்களிச்சதின் விளைவு இன்றைக்கு வந்து கார்த்திகை தீப தூண்ல அறுபது வருடங்கள் போராடி இன்னைக்கு வெற்றி பெற்று அதை இந்துக்கள், அது முருக பக்தர்களும் இந்துக்களும் கொண்டாடிக்கிட்டு இருக்க சூழல்ல மத கலவரத்தை தூண்டுறது, இந்த தீர்ப்பே மத கலவரத்தை தூண்டுறது அப்படின்னு இந்துக்களுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு நபரைத்தான் ஒட்டுமொத்த இந்துக்களும் சேர்ந்து வாக்களித்து வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். அதாவது இந்த தீர்ப்பு வெளியானது இல்லையா, திமுகவினர் கூட இங்க மதுரையில இருக்கிற திமுக, இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற எந்த திமுகவினருமே இந்த தீர்ப்பு குறித்து விமர்சனம் பண்ணல, அதிமுகவினர் விமர்சனம் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் மக்களோட மனநிலை என்ன. இந்த கார்த்திகை தீபம் குறித்து நம்ம விமர்சனம் செய்தால், அதாவது பாத்தீங்கன்னா சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரியா அந்த கா இது திருப்பரங்குன்றம் இஷ்யூ, ஆஹ் ராஜபாளையத்துல இருந்து ஒரு நபர் வந்து ஆடை வெட்ட போறேன்னு போறாரு. அங்க உள்ள லோக்கல்ல இருக்கிற ஆஹ் இந்து அமைப்புகளுக்கும் அந்த இதுக்கும் சிறு சிறு பிரச்சனையா இருக்கு, அது அப்படியே அடங்கியிருக்கும். எப்ப நவாஸ்கனி வந்து, அதாவது திமுக கூட்டணியில இருக்கிற நவாஸ்கனி வந்து அங்க அவர் கூட வந்தவர்கள் அசைவ உணவு அங்க மலையில சாப்பிட்டு புகைப்படமா வெளியிட்டாரோ, அதன் பின்பு பாஜகவின் மூத்த தலைவர் திரு எச் ராஜா அவர்கள் வராங்க, மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் மேல இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வர்றாங்க, திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வர்றாங்க. இதெல்லாம் ஆரம்பிச்சு வச்சது யாரு? நவாஸ்கனி. இதன் பின்புதான் இந்த விவகாரம் வந்து மிகப்பெரிய அளவில் வெடிச்சு இந்துக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை உண்டாக்கி சுமார் லட்சோப லட்சம் மக்கள்கள் மதுரையில முருக பக்த மாநாடுல கலந்துக்கிட்டாங்க. அந்த வகையில வந்து இது வந்து திமுகவுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் தருவகையில யார் நடந்து கொண்டது? நவாஸ்கனி அவர்கள். அதனால திமுகவுக்கு நன்கு தெரியும். இது வந்து நவாஸ்கனி மேலேயே திமுக தலைமைக்கு ஒரு கோபம் இருந்துச்சு. ஏன்னா நம்ம கூட்டணியில இருந்துட்டு, அதாவது தி திமுக வந்து ஆஹ் தீக்காவையே இப்ப தள்ளி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது திராவிட கழக கீரமணி வீரமணி எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து பக்கத்துல சேர்க்கறது கூட கிடையாது. பொதுவா ரொம்ப வேணாம், ஆஹ் பொன்முடி அமைச்சர் பொன்முடி ஆஹ் சைவ வைணவ மத குறித்து இழிவாக பேசினார் அப்படின்றதுக்காக அவருடைய அமைச்சர் பதவியை பறித்தவர் தான் திமுக தலைவர். அப்படி அவருக்கு புரியுது, அதாவது அரசியல் நிலவரம் என்ன, இனி வந்து இந்து மதத்தையும் இந்துக்கள் மனம் புண்படும்படியும் நடந்து கொண்டால் நாம் ஆட்சிக்கு வர முடியாது, நாம் வெற்றி பெற முடியாது என்பதை நன்கு உரு உணர்ந்துதான் முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்துக்கள் மீது ஒரு சாஃப்டா அவங்கள விமர்சனம் பண்ணாம அந்த கடிவாளம் போட்டு வச்சிருக்காரு. அதாவது தமிழன் பிரசன்னான்ற ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களை தொடர்ந்து விமர்சனம் பண்றாரு. திமுக எங்க இருக்காரு, ஓரங்கட்டப்பட்டார். அது மாதிரியா வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்துக்கள் வாக்குகளை நாம் எப்படி அறுவடை செய்வது அப்படின்ற ஒரு திட்டத்துல திமுக ஓடிட்டு இருக்கு. ஆனா அந்த கூட்டணி கட்சிகள் நவாஸ் கனி, சு வெங்கடேசன் போன்ற ஆட்கள் திமுகவை திமுக தோல்விக்கு மிக முக்கிய காரணமாகவே இருக்க போறார்கள். தொடர்ந்து இந்துக்களை விமர்சனம் செய்வதும், அதாவது கார்த்திகை தீப தூணில் ஆஹ் கார்த்திகை தீபம் ஏற்றுவதால் மதக்கலவரம் மதக்கலவரம் உண்டாகுது என்றால் திமுகவினர் யாராவது கண்டித்திருக்க வேண்டும். அதாவது சு வெங்கடேசனை கண்டித்திருக்க வேண்டும். நீங்க தொடர்ந்து வந்து திமு சு வெங்கடேசன் அந்த அறிக்கையை கண்டிக்காதனால தொடர்ந்து இது போன்ற பேசுறது இது திமுகவுக்கு தான் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். மக்கள் வந்து கடும் கோபத்துல இருக்காங்க.